ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேட்டுத்தெருவை சார்ந்த மணிகண்டன் தனலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசை அன்று கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 8 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே நம்ம சேலத்து மகமாயி மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை அதுவும் ஆண் வாரிசாக கொடுத்துருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் 8 ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. அந்த 8 வருஷம் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த மாதம் கரு தக்காதா தங்காதான்னு எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. நம்ம அம்மா ஆலயத்தை தேடி வந்து கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே நாள் தள்ளி போணுச்சு, போய் கரு தங்கிருச்சுன்னு நீங்கள் செக் பண்ணப்போ அம்மாவை பற்றி என்ன நினச்சிங்க? அந்த தருணம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
சொல்ல வார்த்தையே
சொல்ல வார்த்தையே இல்லைண்ணே.
சந்தோஷமா. ஏன்னா ஒவ்வொரு தம்பதிகள் வந்து கால் கடக்க காத்திருந்து 3 அமாவாசை வந்து சாப்பிட்ருக்காங்க. தொடர்ந்து 5 மாதம் 6 மாதம் தொடர்ந்து வந்து கால் கடக்க கண்ணீர் சிந்தி கையேந்தி மடியேந்தி இன்னும் அம்மா ஏன் எங்களுக்கு இன்னும் மனம் இறங்கலை மனம் இறங்கலைன்னு கேட்டு வருத்தப்படுற தம்பதிகள் இருக்காங்க. ஆனால் 8 வருஷமாக நீங்கள் இருந்த கடுந்தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனம் இறங்கி அதுவும் ஆண் வாரிசாக கொடுத்துருக்காங்க. அம்மாவை பற்றி என்ன சொல்கிறீங்க? அம்மாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
உயிரில் வரைக்கும் அம்மாவுக்கு அடிமையாக இருப்பேன்.
உயிர் உள்ள வரைக்கும் அம்மாவுக்கு அடிமையாக இருப்பீங்க. சந்தோஷம். மக்களுக்கு என்ன, உங்களை மாதிரி இருக்கின்ற தம்பதிகளுக்கு உங்களை போல வரம் கிடைச்ச தம்பதிகளும் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. நம்ம அம்மாவை குழந்தை வரம் கேட்டு வர தம்பதிகளும் இருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அம்மா எல்லாத்துக்கும் அள்ளி தருவாங்க.
அம்மா எல்லாத்தையும்
கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு வந்தீங்க. வந்த அதே மாதமே மனமிறங்கினது போல உங்களை மாதிரி தேடி வர பக்தர்களுக்கும் தம்பதிகளுக்கும் அம்மா தாமதப்படுத்தாமல் மனமிறங்கி வரம் கொடுக்குன்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் பக்தர்களுக்காக வேண்டிக்கோங்க.
எல்லாத்துக்கும்
சந்தோஷமா. உங்கள் சொந்த பந்தம்லாம் என்ன சொன்னாங்க அம்மாவை பற்றி? நீங்கள் எப்படி அம்மாவை பற்றி சொல்லியிருப்பீங்களே, இங்கே போய் தான் கரு தங்குனுச்சுன்னு சொல்லியிருப்பீங்களே.
எங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போனோம். நான் எங்கேயும் குழந்தை இருக்காது தத்தெடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
சரிம்மா,
நம்பி வந்தோம் வீடியோ பார்த்து.
வந்து அழுது வேண்டுனோம்.
அதுக்கப்புறம் சொல்லி யாரும் நம்பலை. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேர் கூப்பிட்டு வந்தோம்.
வேண்டி ஃபஸ்ட்டு மாதம்.
அவங்களுக்கும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க.
சந்தோஷமா
இப்போ எல்லாம் 4 மாதம் ஒருத்தர், இன்னொருத்தர் 6 மாசமா இருக்காங்க.
சந்தோஷமா. நம்பாதவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, நம்பி வந்தவங்களுக்கு நீங்கள் சொல்லி வந்த 2 பேர் தம்பதி, இவங்க இங்கே போய் தான் எனக்கு குழந்தை வரம் கிடச்சிச்சின்னு 2 தம்பதிகிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து இப்போது கரு தங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இதே போல் நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்கள் கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. பொய்யும் இல்லை புரட்டும் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு வீடியோவை போய் நிற்பீங்களா? லட்சக்கணக்கான, ஒருத்தர் 2 பேர் இல்லை, 100 200 பேர் இல்லை, லட்சக்கணக்கான பக்தர்கள் இவங்க முகத்தை பார்ப்பாங்க, யூடியூப் வழியாக பார்ப்பாங்க. இவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, இவங்க ஊருக்காரங்க, சொந்த பந்தம் எல்லாரும் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒருத்தர் வந்து பொய்யா சாட்சியாக நிற்க முடியுமா? ஆயிரக்கணக்கான தம்பதிகள் வந்து நின்று இருக்காங்க. ஏழை பணக்காரங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க அப்படின்னு இல்லாமல் எல்லா மக்களும் பயனடைஞ்ச அத்தனை மக்களுமே சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்ஸ்டாகிராமில் என்னுடைய பிறந்த நாள் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அப்போ எல்லோருமே கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, வாழ்த்துக்கள் சாமி வாழ்த்துக்கள் சாமின்னு சொல்லியிருந்தார். தம்பி மட்டும்தான் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அண்ணா என்னோட உயிர்னு சொல்லி போட்டிருந்தாரு. என்னப்பா எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் சாமி சாமின்னு போட்டிருக்காங்க, நீ மட்டும் என்னோட உயிர்னு சொல்லி போட்டிருக்கியே, என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் சாமி, 8 வருஷம் நாங்கள் இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மாவை தேடி வந்து உங்கள் கையால் கும்பப்பல்லு வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு ஒரு உயிர் அம்மா கொடுத்துருக்காங்க, அப்போ நீங்கள் எங்களுக்கு உயிர் தானே அப்படின்னு சொன்னதுக்கு உங்களை உயிராக தான் நாங்கள் நினைக்கிறோம், அந்த மகமாய்க்கு மேலே உங்களை உயிராக தான் நினைக்கிறோன்னு சொன்னப்போ எனக்கு இந்த சந்தோஷத்தை தவிர வேறு எந்த சந்தோஷத்தை கொடி கொடியாக அள்ளி கொடுத்தாலும் இந்த சந்தோஷத்துக்கு ஈடாகாது. ஏன்னா நம்ம மகமாயி மூலியமாக ஆயிரம் ஆயிரம் உறவுகளை, அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், அத்தனை உறவுகளை அம்மா எனக்கு சம்பாரித்து கொடுத்துருக்காங்க. இவங்களை போல உயிராக நினைக்கிற ஆயிரக்கணக்கான தம்பதிகள் இருக்காங்க. இந்த சந்தோஷத்தை விட வேறு எந்த சந்தோஷமும் என்னை சந்தோஷப்படுத்திடாது. ஓம் சக்தி பராசக்தி.